என் புள்ள தப்பலாம், ஆனா உங்க புள்ள தப்புமான்னு தெரியல. உங்க புள்ள தப்பலாம், என் புள்ள தப்புமான்னு தெரியல.
பேருக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு தயக்கமும் இருக்கும். ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்துருமோ?
நீ பேசாம அடுத்த தலைமுறையே இல்லாம பண்ணிடலாம்ல, அனாதை ஆக்கியிருந்த சமூகத்தை அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது இல்ல. இந்த மக்கள் ஒன்றுபடணும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா படுபாவி பையல இந்த மலையை உடைக்க போறானா, இதை தடுக்கிறதுக்கு எவனும் வரமாட்டானா அப்படின்னு புலம்புவான்.
இல்ல தெரியாது தகவல். இப்ப நாம வந்து இந்த மனு கொடுத்ததுக்கு பிறகுதான் மக்களுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லியே தெரிய வருது. மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறதான் இவங்களுடைய அந்த சான்று.
சரி,
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கன்னியாகுமரியில ஒரு பெரிய கொலை உங்க எல்லாருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சியோட ஒன்றிய செயலாளர் வந்து கொல்லப்பட்டிருக்கார். பத்மநாபபுரம் தொகுதியை சார்ந்த அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது தமிழ்நாட்டில். அதுவும் குறிப்பாக இன்னைக்கு திமுகவோட அந்த அதிகார வெறி எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்ல வார்த்தைகள்ல ஒரு கோயிலுக்குள்ள வச்சே வந்து கொலை செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் இன்னைக்கு நாம யாரு கூட பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சட்டமன்ற தொகுதியோட தலைவர், நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சாந்தகுமார் அவங்க கூட தான் பேச போறோம். இதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அவங்க கண்ணு முன்னாடியே அங்க உள்ள ஒரு பெரிய மலையை உடைக்கிறதுக்கான திட்டங்கள் போய்கிட்டு இருக்கிறதாக அவங்க வந்து அதற்காக பல தடுக்கிறதுக்காக பல முயற்சிகளை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பேச போறோம். அவங்க வந்து என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு வருஷமா நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசணும். சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் சகோ. சகோ, நீங்க நேற்று போன்ல தொடர்பு கொள்ளும்போது சொன்னீங்கல்ல, எப்படி மலையை உடைக்கிறதுக்கான வேலைகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு, நாம் தமிழர் கட்சி தான் நாம மனுவெல்லாம் கொடுத்து இன்னைக்கு தடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
ஆனா இது எப்போனாலும் உடைக்கப்படலாம் மறுபடியும். அந்த திமுகவோட அதிகார வெறி நாம சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. அதனால அதை பத்தி கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க, இந்த மக்களுக்கு அது புரியும்னு நம்புறேன்.
ம், ம். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி குருவிகுளம் ஒன்றியம் சாயமலை ஊராட்சி மன்றத்தில் அமைந்துள்ள சாயமலை. அந்த மலையை தான் தற்போது கிரானைட் இருப்பதாக கூறி வந்து கனிம வளத்துறை கையகப்படுத்துவதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு தகவல் தெரிய வருது. அந்த தகவல் தெரிந்த வந்த உடனே நம்ம அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசும்போது, ஆமா நாங்க வந்து A1 notice, அதாவது ஆட்சேபனை இல்லை, மலையை உடைப்பதற்கான மக்களுடைய ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லி ஒரு கடிதம் நாங்க இப்போ ஒரு 15 பேர்ட்ட வாங்கி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இங்க ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, இவங்க வந்து முதல்ல இப்போ நீங்க சொல்லும் பொழுது எனக்கு என்ன புரியுதுன்னா, இவங்க வந்து முதல்ல மக்கள் கிட்ட ஒரு சர்வே எடுத்த மாதிரி, மக்கள் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்த மாதிரி இவங்க வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணிருக்காங்க. கரெக்டா?
ஆமா, கண்டிப்பா.
ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல.
ஆனா எதுவுமே நடக்கல. நாம அத தொடர்பு கொண்டு கேட்கும்போது, அவங்க வந்து ஒரு ஆள் பேர சொல்றாரு. உங்க ஊர்ல இவர தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவர்ட்ட சொல்லியிருக்கிறோம். அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்க வந்து இப்ப நான் சாந்தகுமார் தனிப்பட்ட நபரா இருக்கலாம். என்ட்ட மட்டும் நீங்க கேட்டுட்டு நீங்க வந்து இந்த மாரி ஒரு பெரிய விஷயத்த வந்து அரசுக்கு அறிக்கை அனுப்பக்கூடாது. மக்களுடைய எல்லாருடைய கருத்தையும் நீங்க தெரிவிக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ஆட்டோவுல விளம்பரம் பண்ணீங்களா? அல்லது வந்து ஒரு சுவரொட்டி ஒட்டுனீங்களா? அல்லது துண்டறிக்கை குடுத்தீங்களா? அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம். அப்போ அவங்க இல்ல உங்க ஊர்ல இவர்ட்ட சொல்லிட்டோம். அவர் கையெழுத்து போட்டாரு. நாங்க ஒரு 15 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ
இப்போ நீங்க சொன்னீங்களே, இவ்வளவு ப்ரொசீஜர் வந்து அரசோட சட்டத்துக்கு உட்பட்டு இதெல்லாம் செய்யணும்னு.
ம்.
அப்ப இந்த ஒரு பேசிக் அவேர்னஸ் கூட இன்னைக்கு சமூகத்துல மக்கள் கிட்ட இல்ல அப்படிங்கறத நான் புரிய வருது. கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பா. ம்.
அதாவது நீங்க ஒரு அரசு வந்து ஒரு இடத்தை கையகப்படுத்த போது, அதுவும் குறிப்பாக ஒரு பெரிய மலையை உடைக்க போகுது அப்படின்னா, அது வந்து மக்கள் கிட்ட முதல்ல செய்தியாக கொண்டு போய் சேர்க்கணும்.
உறுதியாக.
அதான் சட்டம்.
உறுதியா அது ஆமா. உறுதியா சேர்க்கணும். அந்த வழிமுறைகள் பின்பற்றப்படல. அதனால நம்ம தொடர்பு கொண்டு அவங்கட்ட அந்த அதிகாரிட்ட நம்ம பேசுறோம். அதாவது இந்த பத்தவ நடங்கள் வருவாங்கல்ல விவசாயிகள், அப்பாவி விவசாயிகள். அவங்கட்ட உண்மையான தகவலையும் சொல்றது இல்ல. அவங்கட்ட கையெழுத்து வாங்கி அனுப்பிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நான் கேட்கிறேன், எப்படி நீங்க அத அனுப்பலாம்? இப்ப நானா இருந்தா கூட என்னுடைய தனிப்பட்ட முறையில என்ட்ட கேட்டு நீங்க அனுப்பக்கூடாது. மக்கள்ட்ட செய்திய தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து வாரிசு சான்று குடுக்குறோம்னா, எங்களுடைய அலுவலகத்துல வந்து நாங்க ஒட்டுவோம். A1 notice. அப்போ அதுல மக்கள் 15 நாளைக்குள்ள கருத்து சொல்லலைன்னா, நாங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்க அவங்களுக்கு வாரிசு சான்றை குடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நான் சொல்றேன், வாரிசு சான்று என்பது ஒரு குடும்பத்தின் பிரச்சனை. ஆனா அந்த மலைங்கிறது இந்த சுற்று வட்டார பகுதி, இந்த மண்ணு மக்களுக்கான ஒரு பகுதி. அண்ணன் சீமான் சொல்வது போலதான். நாம எப்படி ஒரு வாடகை வீட்டுல குடியேறுறோமோ, அந்த வாடகை வீட்டை எப்படி அந்த உரிமையாளர் நம்ம ஒப்படைச்சிட்டு பத்திரமா வெளியேறுறோமோ, அது போல அந்த பூமியை வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைங்கிட்ட வந்து நம்ம கொடுத்துட்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த இதை வந்து இவங்க தவிர்க்கும் போது நம்ம வந்து அதுல இறங்கி மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய கடமை இருக்குது. அதனால நம்ம அதை அவர்கிட்ட சொன்னோம். அப்ப நீங்க உங்களுக்கு வந்து இதுக்கு மேல உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கு அப்படின்னா, நீங்க வந்து தாசில்தாரை பார்த்து மனு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாம உறவுகள்கிட்ட சொல்லிட்டு, நாம நம்ம கட்சி நாம் தமிழர் கட்சி உறவுகள்கிட்ட சொல்லிட்டு நாங்க ஒரு 20 பேர் அங்க போய் தாசில்தார்கிட்ட போய் மனு தயார் செஞ்சு போய் அங்க கொடுத்தோம். அங்க தாசில்தாருமே சில தகவல்கள் வந்து சொன்னாங்க. ஆனா அது திருப்திகரமா இல்ல, முன்னுக்கு பின் முரணா இருக்குது.
ஓ, அவரு என்ன பதிவு பண்ணாரு?
என்ன அப்படின்னா,
என்ன பதிவு பண்ணாரு உங்ககிட்ட?
அதாவது இப்போ விஓ வந்து முத நாள் இரவுல வந்துட்டு இந்த மாதிரி நான் சொன்ன விஷயங்களை சொன்னாரு. வாரிசு சான்று எப்படி சான்று கொடுப்போமோ அது மாதிரி நாங்க மலைக்கும் சான்று ஆட்சேபனை கடிதம் கொடுத்துட்டோம்னு சொல்லி. அப்போ மறுநாள் காலையில வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கு, சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப், இந்த மாதிரி ட்விட்டர், இந்த பகுதிகளில் வந்து நான் கண்டிச்சு பதிவு போட்ட உடனே மறுநாள் காலையில வந்துட்டு நான் அப்படி செய்யல, நான் வந்து மக்களுக்கு இந்த மலையை கனிமொழித்துறை கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த தகவலை தான் நான் மக்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி கையெழுத்து வாங்கி அனுப்புனேன்னு சொல்லி மாறுபட்ட தகவல் சொன்னாங்க. சரின்ட்டு நான் தாசில்தாரை பார்க்கும்போது இதை பத்தி பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நீங்க வந்து அவங்க தவறே செய்யாதவங்க நீங்க தவறு செஞ்சேன்னு சொல்லி பதிவு போடுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அப்போ இதுவரைக்கும் ஆட்சேபனை கடிதம் உங்களுக்கு வரலையான்னு கேட்டதுக்கு, வரலன்னு சொல்லி தாசில்தாரே முதல்ல சொன்னாரு. அப்புறம் ஒரு இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல பேசும்போது அவரே சொல்றாரு, அந்த பத்தூர் நடங்கள் வரக்கூடிய அப்பாவி விவசாயிகள்ட்ட வந்து அவங்களே கையெழுத்து வாங்கி குடுத்துட்டாங்க எங்களுக்கு அப்படிங்கிற தகவலையும் அவரே பதிவு செய்றாரு. அப்போ அந்த அந்த கடிதம், ஆட்சேபனை கடிதம் இங்க உங்கட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல அப்படிங்கிறாரு. அப்ப மேல அனுப்பிட்டீங்களான்னு கேட்டா, இல்லங்கிறாரு.
ம்ஹ்ம்.
எங்க மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிட்டீங்களான்னு கேட்டா, இல்லன்னு சொல்றாரு.
ஓகே.
அப்போ இந்த கடிதம் இங்க இருக்குதான்னு கேட்டா, இல்ல அது காணோம்.
ஆ.
அதத்தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஆட்சேபனை கடிதம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது என்னது ஆக்சுவலா?
ம்.
அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் கொடுக்கலாம் முதல்ல. அது எதற்காக ரொம்ப முக்கியம் அது?
ஆட்சேபனைனா, இப்போ ஒரு பகுதிய கையகப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மலையோ, இல்ல நிலமோ, வளமோ அத வந்து கையகப்படுத்துறதுக்கு முன்னாடி மக்களுடைய கருத்த கேட்டு அந்த கையொப்பம் பெற்று அனுப்பணும்.
சரி.
அதாவது இந்த நிலத்தையோ, இந்த வளத்தையோ, இந்த மலையையோ, இந்த இயற்கை சார்ந்த பொருளையோ கையகப்படுத்துவதற்கு வந்து மக்களுடைய ஆட்சேபனை இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பணும். அதான் அந்த ஆட்சேபனை இதோடைய நோக்கம்.
எதிர்ப்பு இல்ல, இப்படி வச்சுக்கலாம். யதார்த்தமான மொழியில சொன்னா, இத வந்து உடைக்கிறதுக்கோ இல்ல இந்த இடத்தை வந்து அரசு எடுத்துக்கிறதுக்கோ எதிர்ப்பு இல்ல.
ஆ. எதிர்ப்பு இல்ல. மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அந்த சான்று.
சரி.
மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அந்த சான்று.
சரி.
இப்போ அத நம்ம கேட்டோம்னா, அவங்க முன்னுக்கு பின் முரணான தகவல் தாசில்தார் நமக்கு சொன்னாங்க.
ஆ, சரிங்க. சரி.
அப்போ நமக்கு அதுல உடன்பாடு ஏற்படல. அதனால தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக வேண்டிய இருக்குது. ஏன்னா வந்து முதல்ல ஆ விஓ வந்து அரசு அதிகாரி.
இப்போ அது வந்து எப்படி அவங்க பொறுப்பே இல்லாம உங்கள்ட்ட வந்து அவங்க இதுல தொலைச்சிடுங்கிற மாதிரி சொல்லலாம். எனக்கு அதுவே ஆச்சரியமா இருக்குதே.
அதேதான். அதுதான் நமக்கு இப்போ அதுல உடன்பாடு ஏற்படலன்னு சொல்றோம்.
இவ்வளவு பெரிய மலையை உடைக்கிறதற்கு ஒரு அரசு இவ்வளவு முனைப்பு காட்டும் பொழுது, மக்கள் வந்து அதை சம்மதிச்சாங்கன்னு சொல்லி ஒரு பொய் தகவலை ரெடி பண்ணிருக்குன்னு சொல்லும் பொழுது, அதை தொலைச்சிட்டு அந்த அது எவ்வளவு முக்கியமான ஒரு ஆவணம். அதை யாரு கேட்டாலும் கொடுக்கணும் கரெக்டுங்களா?
ஆமா.
அது யார் கேட்டாலும் கொடுக்கணும் கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
அது சட்டம் இருக்கு தானே?
குடுக்கணும். ஆனா அத குடுக்க அத மறுக்கிறாங்க.
ஆ.
அதெல்லாம் இப்ப என்னன்னா, நம்ம வந்து மனு குடுக்க போறோம்னு சொல்லி 10ஆம் தேதி இரவு நம்ம வந்து சமூக வலைதளங்கள பகிர்ந்திருந்தோம். அப்ப அதன் அடிப்படையில வந்துட்டு நம்ம திமுக ஆளுங்கட்சியை சார்ந்த உறவுகள் வந்து மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா அவங்ககிட்ட வந்து தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களும் தாசில்தார்ட்ட பேசினதாக ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க. எது 11ஆம் தேதி காலையில.
சரி.
அப்போ நம்ம அடுத்த கட்டம் நம்ம இப்போ எதுக்கு போறோம் அப்படின்னா, சில உறவுகள் கேட்கறாங்க சமூக வலைதளங்கள்ல, நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரே பேசிட்டார்ல, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு இதை செய்றீங்கங்கிறாங்க. நாம என்ன அப்படின்னா, நமக்கு இது திருப்திகரமா இல்லைங்கிறதுனாலதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டி இருக்குது. ஏன்னா மரத்தை வெட்டினா நம்ம உருவாக்கிடலாம், நீர் இல்லைன்னா கூட நம்ம உருவாக்கிடலாம். ஆனா வந்து மலையை விட்டுட்டோம்னா நம்மளால உருவாக்க முடியாது. அது ரொம்ப கடினம். மலையை வந்து நம்ம 500 கோடி இல்ல 5000 கோடி இல்ல 50,000.
கடினம் அது சாத்தியமே இல்ல. இது நீங்க அது சாத்தியமே இல்லையா? அது யாரு என்ன நீங்க என்ன ஒவ்வொரு செங்கலா வச்சு நம்ம மலையை உருவாக்க முடியுமா? பில்டிங் தான்.
ம். கண்டிப்பா. இப்ப 500 கோடி இல்ல 5000 கோடி நம்ம போட்டா கூட, முதலீடு பண்ணா கூட மலையை நம்மளால உருவாக்க முடியாது. அப்ப அடுத்த தலைமுறை பிள்ளைங்க எப்படி வாழும்? இப்ப மலை தான் வந்து மேகங்களை காற்றை தடுத்து, மேகங்களை தடுத்து மழையை பொழிவிக்குதுன்னு சொல்றாங்க.
பொதுவாகவே சங்கரன்கோவில் பகுதி வந்து வானம் பார்த்த பூமி. இது ஒரு வறண்ட பூமி, செம்மண் பூமி. இதை இன்னும் பாலைவனமா மாற்றணுங்கிறது நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல. இப்ப இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்துல பதிவு செய்றாரு. அதாவது குறிஞ்சியும் முல்லையும் முறைமேல் திரிந்து பாலை என்னும் படிமம் கொள்ளும்ங்கிறாரு. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய நம்ம நிலத்தை வந்து இவங்க வந்து பாலைங்கிற குறிஞ்சி நிலமா இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து பாலைங்கிற நிலத்துக்கு கொண்டு வரதை நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்? நம்ம கண் முன்னே நடக்குது. நம்ம வந்து 2009 இன இறந்துருச்சு, இனம் செத்து போச்சுங்கிறதான் அந்த அந்த கோபம், அந்த வலி, வேதனையில தான் நம்ம அரசியல் களத்துக்கே அண்ணன் சீமான தலைமையை ஏற்றுக்கொண்டு நம்ம வந்து அரசியல் களத்துல பயணிக்கிறோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளத்தையும் அழிச்சு நம்ம இருக்கக்கூடிய தமிழ் மக்களை நம்ம வந்து அழிக்க நம்ம எப்படி விட முடியும்? அந்த ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வேட்கை இருக்குது. இந்த இனத்துக்கு.
இங்க நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ இந்த செய்தி இருக்குல்ல, இப்ப இவ்வளவு பெரிய முனைப்படுத்திருக்கிறீங்க, நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை களத்துல இறங்கியிருக்கு, தொகுதியில உள்ள உறவுகள் நீங்க களத்துல இறங்கியிருக்கிறீங்க, அப்புறம் மனு கொடுத்திருக்கிறீங்க அபிஷியலா, எல்லாமே செஞ்சிருக்கிறீங்கல்ல. இப்போ இந்த மக்களுக்கு இவ்வளவு விஷயம் நடக்குதுன்னு முதல்ல தெரியுமா?
ம், ம். இல்ல, தெரியாது தகவல். இப்ப நாம வந்து இந்த மனு குடுத்ததுக்கு பிறகுதான் மக்களுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லியே தெரிய வருது.
சரி.
கற்றறிந்த நண்பர்களுக்கே அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நகர்த்திருக்கிறாங்க.
அதான் இங்க படிச்சவன் தான் கோழையா இருக்கிறான், அது ஒரு பக்கம் நம்ம விட்டுருவோம். இப்ப நீங்க அழகா சொன்னீங்க, அதான் சொன்னேன்ல, எனக்காக நான் போராடல, கரெக்டா? நாம் தமிழர் கட்சியில உள்ள அனைத்து உறவுகளுமே நமக்காக போராடல.
ம்.
இப்ப நீங்க ஒரு வேலை பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும், தப்பிச்சிடலாம், தப்பிச்சிடலாம்.
ம்.
நானும் ஏதோ ஒரு வேலை பார்ப்பேன், நானும் சம்பாதிப்பேன், தப்பிச்சிடலாம்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப நீங்க அழகா சொன்ன மாதிரி சின்ன வயசுல உங்களுக்கு எவ்வளவு நினைவுகள் அந்த ஊர்ல இருந்திருக்கும் வளரும் பொழுது.
ம்.
இன்னைக்கு அந்த நினைவுகள்ல கிட்டத்தட்ட
அதாவது நாங்க கண் விழித்த உடனே மனிதர்கள பார்க்கறதுக்கு முன்பாக அந்த மலைய தான் பார்ப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்க ஊருக்கும் அந்த மலைக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா எங்க ஊர் வந்து ஆராய்ச்சிப்பட்டி. அந்த ஊருக்கு ஒரு 2, 3 கிலோமீட்டர்லாம் அந்த மலை இருக்குது.
அடுத்த 10
நாங்க கண் விழிச்ச உடனே அந்த மலைய தான் நாங்க பார்ப்போம். அதத்தான் நாங்க இறையா வணங்கிட்டு வர்றோம். அப்படி இருக்கக்கூடிய மலைய நம்ம கண் முன்னே களவு போறத வந்து நம்ம சகித்துக் கொண்டு இருக்க முடியாதுல்ல.
இந்த சமூகம் அதான் இதுதான் கேள்வியா கேட்கணும். இப்ப இந்த மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க? சமூகத்துல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரியான விஷயத்தை ஒருத்தன் பேசினாலோ, அதைத்தான் நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து புலம்புவேன். இங்க ஒரு யதார்த்த மனித உளவியல் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மலையை உடைக்கணும்னு சொன்ன உடனே, இப்ப இதை வெளியில மக்கள் தெரிஞ்சோன்னு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, அட படுபாவி பையல, இந்த மலையை உடைக்க போறானா, இதை தடுக்கிறதுக்கு எவனும் வரமாட்டானா அப்படின்னு புலம்புவான்.
ம்.
படிச்சவனும் சரி, படிக்காதவனும் சரி, அதாவது சரக்க போட்டுட்டு அதான் புலம்புவான். குடிகாரன் இருக்கான்ல, குடிச்சுட்டு அதான் சொல்லுவான், இந்த மலையை உடைக்க போறானா, என்னடா ஆட்சி இது அப்படிம்பா.
ம்ஹ்ம். ம்.
அப்போ இங்கேயுமே இந்த திமுகவோட இந்த உளவியல் வந்து இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல ஒரு பெரிய விஷமா மாறி நிக்குதுன்னா, ஒரு சரியான விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது அவனை இந்த அதிகார வர்க்கம் ஏதாவது செஞ்சுட்டு அப்படின்னா அதை கண்டும் காணாம போகக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு உளவியல் பயத்தை அந்த சமூகத்துல உருவாக்கி வச்சிருக்கு.
அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு இந்த முயற்சி, இந்த மக்கள் இதை எந்த அளவுக்கு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்க? ஏன்னா இது ஒரு காலத்துக்கு தேவை அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நாம பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல.
இந்த மக்கள் ஒன்றுபடணும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி மூலம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இந்த மக்கள்
ஏன்னா இது வந்து அதிமுக, திமுக, நாம் தமிழர் இந்த மாரி அரசியல் கட்சிக்கு சொந்தமானது இல்ல இந்த மலை.
இல்ல, இது இயற்கை பொது தானே.
ஏன்னா இது வந்து பொதுவானது.
இப்ப அதான் சொல்றேன், ஒண்ணும் இல்ல. பல பேரை நம்மளே ஓப்பனா சொல்றோம். இன்னைக்கு ஒருத்தர் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாருன்னு வச்சுக்கிறோமே, அவருக்கு புரிதல் இல்லாம அவர் வேற கட்சியில போய் சேருவாரு. இன்னைக்கு ஒருத்தர் திமுக கட்சியில ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே, நாளைக்கு திடீர்னு அவருக்கு ஒரு அரசியல் புரிதல் வந்தா நாம் தமிழர் கட்சியில வந்து சேருவாரு.
ம், ம்.
இதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க சொன்ன மாதிரிதான், அண்ணன் சொன்ன மாதிரிதான், இந்த மலை உனக்கும் எனக்கும் பொது. இதை அழிச்சிட்டு நீ எங்க போக போற?
கண்டிப்பா.
அப்போ அதுக்கு நீ பேசாம அடுத்த தலைமுறையே இல்லாம பண்ணிடலாம்ல, அனாதை ஆக்கிற இந்த சமூகத்தை அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது இல்ல.
ம்.
அப்ப அந்த இடத்துல இன்னைக்கு இவ்வளவு உழைப்பு போடுறீங்கல்ல, இன்னைக்கு இந்த மக்களை ஒருங்கிணைக்கணும், இந்த மக்களுக்கு இந்த செய்தி கொண்டு போய் சேரணும்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா ஒரு தனி மனிதனாக நம்ம போராடலாம், எவ்வளவு போராடுறது.
உறுதியா.
அப்ப இந்த சமூகத்துக்குள்ள இவன் நமக்காக தான்டா நிக்கிறான்.
ம்.
இந்த மலை என்பது திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சிங்கிற பாகுபாடு இல்லாமல் இன்னைக்கு இதற்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தீர்வை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்சியாக வந்து அதை அடையாளப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நீங்க உங்க இவ்வளவு தைரியமான ஒரு வேலையை இறங்கி செய்றீங்கல்ல, தடுக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
வருமுன் காப்போம் தான் நம்ம படிச்சிருக்கிறோம்.
கண்டிப்பா.
நீங்களும் ஒரு ஆசிரியரா இருக்கிறீங்க, இதைத்தான் நீங்க மாணவர்களுக்கும் கத்துக் கொடுத்துட்டு இருப்பீங்க, வருமுன் காப்போம் அப்படின்னு.
ம். உறுதியா, உறுதியா. ம்.
அப்ப அந்த இடத்துல இந்த மக்கள் இத புரிவாங்க நம்புறீங்களா? உங்க தொகுதி மக்கள், உங்க ஊர் மக்கள் உங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க நம்புறீங்களா?
இல்ல உறுதியாக. ஏன்னா அந்த தகவல் நம்ம தெரிஞ்ச உடனே வலைதளத்த பதிவு பதிவு செஞ்சுட்டு மறுநாள் வந்து நம்ம மக்கள்ட்ட சொன்னோம். இந்த மாரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. "என்னப்பா இப்படி சொல்ற? இந்த மலையத்தாப்பா நம்ம வந்து கடவுளா வணங்கிட்டு இருக்கிறோம். இத போய் உடைக்க எப்படி விட முடியும்? நீ என்னதான் முன்னெடு, நாங்க கண்டிப்பா உங்க பின்னாடி வருவோம்னு சொல்லி தான் மக்கள் பெரும்பாலான மக்கள் வந்து நமக்கு கண்டிப்பா உறுதிபட சொன்னாங்க. அதன் அடிப்படையில நம்ம வந்து இந்த மனு குடுக்கிறது, வட்டாட்சியர்ட்ட மனு குடுத்ததா இருக்கட்டும், கோட்டாட்சியர்ட்ட மனு குடுத்ததா இருக்கட்டும், நம்ம முன்னெடுத்தோம். அதுக்கப்புறமும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இந்த மலைய உடைக்க விடக்கூடாதுப்பா அப்படிங்கிறது தான் 100க்கு 100 விழுக்காடு மக்களுடைய மனித உளவியல்.
அதுதான், அதான் யதார்த்தமான மனித உளவியல். அந்த இடத்துல நான் என்ன, அங்கதான் வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் பல ஊர்கள்ல களத்துல நின்றுட்டு இருக்குது, மாற்று கருத்தே கிடையாது.
ம். அதேதான்.
அது உலகத்துக்கே தெரியும், இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி மக்கள் இந்த நாம் தமிழர் கட்சி பின்னாடி வர்றதுக்கு யோசிக்கிறதுக்கு ஏன் யோசிக்கிறாங்கன்னு தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அப்ப அந்த இடத்துலதான் இந்த மக்கள் நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்குது அப்படின்னா வருவாங்களா? அந்த மக்களுக்கு அந்த புரிதல் இருக்கா? பக்குவப்பட்டிருக்காங்களா?
உறுதியா வருவாங்க, உறுதியா வருவாங்க. எப்படின்னா, இங்க வந்து என்ன அப்படின்னா, யார் முன்னாடி நிக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை.
கண்டிப்பாக.
வீட்ட விட்டு வெளியில வந்து ஒரு சமூகத்துக்காக போராடும்போது, இந்த சமூகம் நம்மள வந்து அது நகைச்சுவையாளனா தான் இங்க காட்ட முற்படும். அப்படி இருக்கும்போது சில பேருக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு தயக்கமும் இருக்கும். ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்துருமோ, நம்ம குடும்பத்துக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பாங்க. இப்ப நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சியில இருக்க உறவுகள் வந்து நம்மை தாண்டி, நம் குடும்பத்தை தாண்டி, நம் நாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து நாட்டு மக்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கு இதுல எந்த ஒரு ஊதியமும், எந்த கூலியும் இல்ல. நம்ம பார்க்கிற ஆசிரியர் பணிக்கு இடையே தான் இந்த இத்தனை வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வேலைகளை கூட விடுத்துட்டு கூட நம்ம வந்து மக்களுக்காக களத்துல நிக்கிறோம். நமக்குன்னா இதுல வருமானம் எதுவும் கிடையாது. ஆனா வந்து இது இனமானம். இந்த அண்ணன் சொல்ற மாதிரி வருமானத்தை விட இனமானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்ன மாதிரி நாம அந்த இனமானத்துக்காக அந்த களத்துல நிக்கிறோம். அப்போ நம்ம கண் முன்னாடி இந்த மலையை உடைக்கிறத விட முடியாது. மக்களும் உறுதியா பெரும்பாலான மக்கள் நம்ம களத்துக்கு பின்னாடி வருவோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமா நம்ம வந்து சுவரொட்டி தயார் செஞ்சிருக்கிறோம். அதை நம்ம இந்த உட்பட்ட பகுதியில் சங்கரன்கோவில் தொகுதி முழுக்க நம்ம அந்த சுவரொட்டியை வந்து ஓட்ட போறோம். அதை ஒட்டிட்டு அடுத்த கட்டம் வந்து இன்னும் அரசு சார்ந்து நமக்கு சரியான ஒரு பதில் வரல அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு நமக்கு நம்ம முன்னேற வேண்டிய தேவை இருக்குது. நம்ம 11ஆம் தேதி மனு கொடுத்துருக்குறோம். இன்ன வரைக்கும் நமக்கு எந்த தகவல் இல்லை. இன்னைக்கு 21ஆம் தேதி ஆகிவிட்டது. ஆமா. இப்ப அதனாலதான் சுவரொட்டி நம்ம அடுத்த கட்டம் தயார் செஞ்சிருக்கிறோம். இப்ப சுவரொட்டியை ஓட்டிட்டு அடுத்தும் சரியா வரலன்னா மாபெரும் மக்கள் திரள் போராட்டங்களை வந்து நாம் தமிழர் கட்சி கண்டிப்பா முன்னெடுக்குங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகியுடைய முக்கிய நோக்கமா இருக்குது. கண்டிப்பா அதை நம்ம செய்வோம், உறுதியா செய்வோம்.
அழகா புரிய வச்சிருக்கிறீங்க. இந்த சமூகத்திற்கும் நாம் தமிழர் கட்சியோட அந்த தன்னலமற்ற அந்த உழைப்பு. அதனாலதான் அண்ணன் மீண்டும் சொல்றார்ல, அதிகாரத்தை பத்தி நீ நீதி நேர்மை நியாயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காத. இந்த அதிகாரம் மக்களுக்கான அதிகாரமா முதலாளிகளுக்கான அதிகாரமா, இவ்வளவுதான் இங்க கேள்வி.
கண்டிப்பா.
மீண்டும் மீண்டும் இங்க வந்து நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களும் இந்த அதிகாரம் மக்களுக்கான அதிகாரம் இல்லை, முதலாளிகளுக்கான அதிகாரம் அப்படிங்கிறத புரிஞ்சதுனாலதான் உங்களை போன்ற என்னை போன்ற நாம எல்லாரும் இந்த நாம் தமிழர் கட்சியோட அரசியல் தத்துவத்தை எடுத்து பேசுறோம். அதான் சொன்னேன்ல, என் புள்ள தப்பலாம், ஆனா உங்க புள்ள தப்புமான்னு தெரியல. உங்க புள்ள தப்பலாம், என் புள்ள தப்புமான்னு தெரியல. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு இந்த தமிழ்நாட்டின் இயற்கை வளத்தை அழித்து இந்த தமிழ்நாட்டின் தமிழ் சமூகத்தை உழைப்பிலிருந்து வெளியேற்றி அவன் யோசிச்சிடக்கூடாங்கிறக்காக அவனை சாராயத்தை குடிக்க வச்சு காலையிலேயே 6 மணிக்கு 7 மணிக்கு சரக்க குடிக்க வச்சு அவன் மூளையை மழுங்கடிச்சு இன்னைக்கு பல வேலைகள் திட்டமிட்டு தமிழ் சமூகத்துல நடக்கும் பொழுது அதை மீண்டும் மீண்டுமாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாம அதுவும் நீங்க சொன்ன மாதிரி தான் எதிர்பார்க்கிற ஒரே பிரதிபலன் இந்த அதிகாரத்தை எங்களிடம் கொடுத்து பாருங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரி சங்க இலக்கியங்களை நாம படிச்ச அந்த வரலாறு அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படி ஒரு செழிப்பான ஒரு தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டின் கடைசி நிலமாக இன்னைக்கு இந்த தமிழர்களின் கடைசி நிலமாக நான் இந்த நிலம் மட்டுமே நமக்கு இருக்கு. அப்ப அதை பாதுகாக்கிற பொறுப்பு நமக்கு இருக்குன்னு சொல்றதுனாலதான் நாமளும் தன்னலம் வந்து நம்ம மக்கள் இந்த அறிவை ஏற்றுக்கொள்ள ஏன் தயங்குறாங்கன்னு மட்டும் புரியல. அதனாலதான் நான் எப்பவுமே இந்த மக்கள் கிட்ட சொல்றது, இங்க தேவை ஒண்ணே ஒண்ணுதான், உங்களுடைய ஓட்டு. இந்த ஓட்டை நீங்க என்னைக்கு வரைக்கும் மதிக்கல. அப்ப மதிக்காத ஓட்டை நாம் தமிழர் கட்சி தூக்கி போட்டு போங்களேன்.
இதுல என்ன குறைஞ்சிட போகுது? இன்னைக்கு ஒரு தன்னலமற்று வந்து நீங்க வந்து இந்த மக்களுக்காகவும் இந்த இயற்கைக்காகவும் நிற்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சி இவ்வளவு முனைப்பு இருக்கும் பொழுது, இந்த சமூகம் இதை புரிஞ்சு கொண்டு களத்துல நாம் தமிழர் உறவுகளோட சேர்ந்து இந்த மக்களும் ஒன்னா வந்து இந்த மலையை தடுக்கிறதுக்கான ஒரு பெரும் முயற்சியில இருப்பாங்க. இந்த அரசும் நம்மளுடைய இந்த முயற்சியை பார்த்து சரியான ஒரு பதில் கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல நம்புவோம். ஏன்னா இப்போ வந்து கரும்பாறையை வந்து கடல் அலை கரைச்சிருது.
கொடுத்ததற்கு
அது வந்து வலிமை இல்லை, ஆனா விடாமுயற்சி. அது போல அந்த மக்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் தட்டிக்கிட்டே இருப்போம். ஏன்னா கரும்பாறையை கடல் அலை கரைக்கும் போது கருப்பு தமிழர்களுடைய மனங்களை நம்மளால கரைக்க முடியாதா? உறுதியா முடியும். நாம் தமிழர் நம்பி மக்கள் வந்து பின் வருவாங்க. இந்த காலத்துல நம்ம வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் நேர்மையான அரசியலை முன்னெடுக்கிற ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டுல. அதனால வந்து அது மக்களுக்கு புரிய வரும்போது பின்னாடி உறுதியா வருவாங்க. வருவாங்க, உறுதியா வருவாங்க.
வருது கண்டிப்பா.
மக்கள் மேல நம்பிக்கை வைப்போம்.
அதனால இந்த உங்களுடைய இந்த உழைப்பு நிச்சயமாக இந்த மக்கள் மத்தியில போய் சேரும்னு நம்புறேன்.
நம்ம மக்கள் நமக்கு ரொம்ப முக்கியம்.
இந்த மக்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நம்புறேன். அதே நேரத்துல இந்த மக்களும் உங்கள் பின்னாடி ஒரு பெருந்திரளாக படையாக கொண்டு வந்து நின்று இந்த மலையை அவங்க தடுக்கிறதுக்கான இந்த என்ன சொல்றது, இந்த மலையை பாதுகாக்கிறதுக்காக உங்க பின்னாடி நிற்பாங்கன்னு நம்புறேன். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சகோ. உங்க உழைப்புக்கு நன்றி.
ஊடகம் வலிமை வேணும். ஏன்னா மக்களுக்கு எல்லா செய்தியும் எல்லா இடங்களும் போய் சேர்ந்துடாது. இப்போ அதுக்கு நீங்க வந்து எங்களை வந்து இந்த ஊடகத்துல இந்த செய்தியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து நான் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி சார்பா உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சகோ, வணக்கம்.